ஆயுள் அப்படின்னாலே ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே தெரியும் சனி பகவான் தான். ஸோ சனி பகவானும் முக்கியம், சூரிய பகவானும் முக்கியம். ஆனா இந்த ரெண்டு கிரகமுமே அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பகைதான். இந்த சூரியன் மற்றும் சனி இந்த ரெண்டு கிரகமும் ஜாதகத்தில் நல்லா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் வந்து நன்றாக இருக்கும். நீங்க சொன்னீங்களே எழுபத்தி ரெண்டு வயசு இருப்பாரு, எண்பது வயசு இருப்பாருன்னு சொன்னீங்களே, நாற்பது வயசுலயே போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ குடும்பங்கள்ல இந்த ஒரு கேள்வி மட்டும் உண்டு. பிறப்பும் இறப்பும் இது ரெண்டுமே தெய்வ ரகசியம்தான். ஒரு குழந்தை எத்தனை மணிக்கு பிறக்கிறதுங்கிறது யாருக்குமே தெரியாது. சிசேரியன் கூட நம்ம டைம் கொடுக்குறோம். பட் சிசேரியன்ல எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த வயிறை கட் பண்ணி குழந்தைய எடுக்கிறாங்கல்ல அதுதான் டைம், பிறந்த டைம்னு நினைக்கிறாங்க, which is very wrong. அந்த குழந்தை எப்போ அழறதோ, first cry of the child, அது குரல் எப்போ கேட்கறதோ, எப்போ அந்த காத்து வந்து அது வாயை விட்டு வெளியில வருதோ அதுதான் அது பிறந்த டைமே தவிர, சிசேரியன்ல நீங்க நேரம் பார்த்து வயிறு கட் பண்ற டைம் அது வந்து பிறந்த டைம் கிடையாது. இது நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. நேரம் பார்த்து எடுக்கணும், நேரம் பார்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. ஸோ பிறப்பு இறப்பு ரெண்டுமே தெய்வ ரகசியம்தான். ஒரு இறப்பு அப்படின்னு வரும் பொழுது இந்த சூரியன் சனி இந்த இரண்டினுடைய ஆஹ் பார்வையா இருக்கலாம், இல்லை இரண்டுக்கான மற்ற கிரகங்களினுடைய பார்வை. இது வந்து இப்ப ராசி கட்டம் இருக்கு இல்லையா, நம்ம அந்த மாதிரி நவாம்சம், ஷோடசாம்சம், தசாம்சம் இந்த மாதிரி கட்டங்கள் இருக்கு. ஸோ அதுல இந்த எட்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த ஆயுள் ஸ்தானம் அதனுடைய பிரிவுல வந்து நம்ம போய் பார்த்தோம்னா, ஏன்னா வெறும் ஒரு ராசி கட்டத்துல ஒரு மனிதனினுடைய ஆயுளை கூற முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், நல்ல பூரண ஆயுள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் அகால மரணங்கள் ஏற்படுவதற்கு இந்த சூரியனும் சனியும் காரணமாக இருப்பார்கள். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் சரியில்லை அப்படிங்கும் பொழுது அதற்கான ஆலயங்கள்லாம் நிறைய இருக்கு, நீங்க போகலாம். ஸோ பொதுவா நமக்கு வந்து ஜாதகத்துல வந்து ஒரு ஆயுள் நல்லா இருக்கணும், நம்ம எப்பொழுதுமே ஒரு ஒரு அகால மரணங்களோ இல்ல பூரண ஆயுள் வேண்டியோ சில ஸ்தலங்களுக்கு செல்லணும் அப்படின்னா ஆஹ் ஒரு பிரதான ஸ்தலம் வந்து ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீவாஞ்சியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே நம்ம வந்து சித்திரகுப்தரையும் யமதர்மராஜனையும் தான் வேண்டிக்கிறோம். சிவபெருமான் அவங்களுக்கு அந்த ஆசையை வந்து கொடுத்திருக்கிறார். அண்ட் அங்க குப்த கங்கை இருக்கா. ஸோ இந்த ஸ்தலம், இந்த ஸ்ரீவாஞ்சியம்னு சொல்லக்கூடிய ஸ்தலம் வந்து ஒரு மனிதனினுடைய ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஜாதகத்துல எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில ஒரு முறையாவது அந்த ஸ்தலத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய யமதர்மராஜனையும் சித்திரகுப்தனையும் வணங்கினால் நமக்கு ஆயுள் விருத்தி கிடைக்கும்.